நமக. முருகாசரணம். வியாதிகள் வரமா அல்லது சாபமா? உடலை நேசிப்பவருக்கு வியாதி ஒரு சாபமே. ஏனெனில் முதல் முதலில் நாக்கை கட்டுப்படுத்த வேண்டும், பிறகு ஆசையை அடக்க வேண்டும். இவ் இரண்டும் உடல் மேல் ஆசை உள்ளவரை மிகவும் கஷ்டமான காரியம். ஆனால் பகவானையும் பக்தியையும் நேசிப்பவருக்கு வியாதி ஒரு ஆசீர்வாதமே. ஸ்ரீ நாராயண பட்டருக்கு பக்கவாதம் என்னும் வியாதியே அவரை நாராயணியம் எழுத வைத்தது. வாசுதேவ கோஷுக்கு அவரின் தொழு நோயே அவருக்கு ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யரின் தரிசனத்தை பெற்றுத்தந்தது. ஸ்ரீ நாராயண தீர்த்தருக்கு அவரின் வயிற்று வலியே வராக தரிசனத்தையும் கிருஷ்ணலீலா தரங்கிணியும் தந்தது. ஸ்ரீ சனந்தான கோஸ்வாமிக்கு அவரின் உடல் புண்களே அவருக்கு ஸ்ரீ சைத்தன்யரின் பரிபூர்ண பிரேமையை கொடுத்தது. பீஷ்ம பிதாமகருக்கு அவரின் உடலில் தைத்த அம்புகளின் வலியே அவரை சரஸ்ர நாமத்தை சொல்ல வைத்தது. மாறனேரி நம்பிக்கு ராஜபிளவை நோயே அவருக்கு ஆளவந்தாரின் அனுகிரகத்தையும் மோட்சத்தையும் சாபல்யமாக்கியது. இப்படி பல மகான்களின் வாழ்வில் வியாதிகளே மிகப்பெரிய மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை உள்ளிட்ட நதிகள் கூட மக்கள் நீராடியதால் அவர்களின் பாவக்கரை தங்கள் மீது படிந்துள்ளதை போக்க சிவபெருமானின் அருளாசிப்படி துலா மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் காவேரியில் நீராடி தங்களை புனிதப்படுத்தி கொண்டன என புராணங்கள் கூறுகின்றன. அப்படியானால் மகாத்மாக்களும் கூட தங்களை புனிதப்படுத்தி கொண்டிருக்கலாம். அதற்காக நீங்கள் வியாதிகளை வரவேற்க வேண்டாம். ஆனால் வியாதிகளில் துவண்டு போகாமல் இருக்க வேண்டும். நீங்கள் வியாதியால் வாடும் வெறும் உடல் அல்ல, நீங்களே வியாதியே இல்லாத சுத்தமான ஆத்மா. வியாதிகள் உங்கள் வாழ்வை தீர்மானிப்பதில்லை, பக்தியே உங்கள் வாழ்வை நிர்ணயிக்கிறது. உடலை கவனித்து கொள்ளுங்கள், வியாதி வராமல் காத்து கொள்ளுங்கள், வியாதி வந்தால் சரி செய்து கொள்ளுங்கள். வியாதிக்காக மனமுடைந்து போகாதீர்கள். வியாதியில் வாழ்வை வெறுக்காதீர்கள். வியாதியை வெல்ல முயற்சி செய்யுங்கள். வியாதி இல்லாமல் நீங்கள் வாழ என்றும் பகவானின் ஆசீர்வாதங்கள் உண்டு. நன்றி.